ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை பங்களா தெருவை சார்ந்த யுவராஜ் உஷாராணி தம்பதிகள் திருமணமாகி பதினாறு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து நான்கு மாதம் கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு நான்காவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்காங்க. அவங்க உயிர் உள்ள மறைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை அவங்க குடும்பத்துக்கு அம்மா அள்ளி அள்ளி கொடுத்திருக்காங்க. இந்த சந்தோஷத்தையும் இந்த அற்புதமான தருணத்தையும் அவங்க எண்ணி கண்ணீர் சிந்தி நின்றுட்டு இருக்காங்க. நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்களோட குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் அவங்களுக்காக வேண்டிக்கங்க. பதினாறு ஆண்டுகள் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு சேலத்து மகமாயி மனம் இறங்கி வரம் கொடுத்திருக்காங்க.
ம்.
இதே போல நம்ம கோயில் எப்படி முத முதல் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ம். சார் இல்ல சார், தெரிஞ்சவங்க சொன்னாங்க சார்.
பழக்கானவங்க மூலியமா சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்க.
பழக்கம். ஆ, ஆமாங்க சார்.
அதே போல அம்மா நீங்க நினைச்சது போல கருவை தக்க வச்சு நீங்க உயிருள்ள முறைக்கு மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தையும் கொடுத்திருக்காங்க. அந்த தருணம் எப்படி இருக்கு? அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமா சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகள் வளைகாப்பு நடத்திக்கிறதும் குழந்தைக்கு துலாபாரத்துல காணிக்க செலுத்துறதும் உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிற வீடியோ அத்தனை நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நம்பிக்கையோட தேடி வந்து கால் கடக்க காத்திருந்து கண்ணீர் சிந்தி மடியேந்தி சாப்பிட்ட ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாக அம்மா இந்த சேலத்து மகமாயி கருவை தக்க வச்சு அற்புதத்தை நிகழ்த்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.